காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு புதிய மாதத்துக்குள்ளாக தேவன் கடந்து வர செய்திருக்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாய் ஆசீர்வாதமாய் இருக்கும். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களை வழிநடத்தி பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்துக்காக நாம் சிந்திக்கும்படியாய் உபாகமம் புத்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். இன்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் என்ன என்று சொன்னால், பயப்படாதிருங்கள், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் வல்லமையும் பயங்கரமான தேவன். மூன்று காரியங்கள் தான் உங்களோடு கூட பேசுகிறார். இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்பட்டது என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்டது. மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த வார்த்தை சொல்லுகிறார். எந்த சூழலில் சொல்லுகிறார் என்று சொன்னால், கானானை சுதந்திரிப்பதற்கு முன்பாக அவர்களுக்குள்ளே ஒரு பயம் இருந்தது. என்ன பயம் என்று சொன்னால், வேவுக்காரர்களை கொண்டு வேவு பார்ப்பதற்காக கானானை சுற்றி பார்த்து கானான் எப்படி இருக்கிறது என்பது என்று பார்த்து வாருங்கள் என்று சொல்லி கோத்திரத்துக்கு ஒருவராக பனிரெண்டு பேரை தெரிந்தெடுத்து மோசே கானானுக்கு அனுப்புகிறார். அவர்கள் தேசத்தை முழுவதும் சுற்றி பார்க்கிறார்கள். சுற்றி பார்த்துவிட்டு வந்து செய்தி சொல்லுகிறார்கள். பத்து பேர் அவநம்பிக்கையான செய்தியை சொல்லுகிறார்கள், ரெண்டு பேர் நம்பிக்கையான செய்தியை சொல்லுகிறார்கள். இந்த பத்து பேர் சொல்லுகிற செய்தி என்ன என்று சொன்னால், தேசம் நல்ல தேசம்தான், நல்ல செழிப்பு இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் கொடிய மக்கள், எல்லாரும் அங்கே ஏனாக்கின் புத்திரரை நாங்கள் கண்டோம் என்று சொல்கிறார்கள். ராட்சசர்கள் போல இருந்தார்கள், அவர்களுக்கு முன்பாக நம்மெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எனவே அதை சுதந்திரிப்பது நமக்கு கஷ்டம்தான் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஏன் அப்படின்னா, கானானுக்குள்ளே ஏழு ஜாதிகள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய அங்கே ஜனங்கள், வலிமை மிக்கவர்கள். இப்படி அவர்களை எப்படி நாம் எதிர்கொண்டு அவர்களை வெற்றி பெற்று அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியும் என்கின்ற ஒரு கவலை அவர்களுக்குள்ளே வந்துவிட்டது. இன்னைக்கு நமக்கும் இப்படிப்பட்ட கவலைகள் உண்டு. சில காரியங்களை செய்வதற்காக நாம் முயற்சி செய்யும்போது அந்த காரியங்களை செய்ய முடியாதபடிக்கு தடையாய் இருக்கிற சூழ்நிலைகள்.
அதை பார்த்து மலைத்து போய், இதெல்லாம் நம்மால் முடியாது, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்காது, இனிமேல் இப்படிப்பட்ட காரியங்களை நம்மால் சிந்தித்து பார்க்க முடியாது என்கின்ற ஒரு தோல்வி பயம் நமக்குள்ளே வந்துவிடும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அப்படி கிடையாது, நீ நினைக்கிற மாதிரி இல்லை. ஒருவேளை நீ மருத்துவரை நம்பி இருக்கலாம், அதை விட மேலானவர் நான். ஒருவேளை நீ உன்னுடைய கல்வியை நம்பி இருக்கலாம், அதை விட மேலானவர் நான். ஒருவேளை நீ உன்னுடைய செல்வத்தை நம்பி இருக்கலாம், உன்னுடைய திறமையை நம்பி இருக்கலாம், எல்லாவற்றையும் நம்பியிருந்து தோற்று போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இது எல்லாத்தையும் காட்டிலும் வல்லமை உடையவர் நான் என்பதை புரிய வைப்பதற்காக அந்த ஜனங்களுக்கு இதை சொல்லுகிறார். உங்களுக்கும் அதைத்தான், நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இங்கே சொல்லுகிறார், நீங்கள் வேதாகமத்தை கையில் எடுத்து வைத்து கொண்டிருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏழாம் அதிகாரத்தை உபாகமம் ஏழை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. அதில் பதினேழாம் வசனத்தில் இப்படி சொல்லுது, அந்த ஜாதிகள் என்னிலும் ஜனம் பெருத்தவர்கள், நான் அவர்களை துரத்தி விடுவது எப்படி என்று உன் இருதயத்தில் சொல்லி கொண்டாயானால். அப்போ அவங்களுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது, நம்மை விட பெரிய ஜாதி, பலத்த ஜாதி, திரளான ஜாதி, இதை எப்படி துரத்தி விட முடியும் என்கின்ற ஒரு பயம். ஆண்டவர் சொல்றாரு, நீ அப்படி பயப்படாத, உன் தேவனாகிய கர்த்தர் பார்வோனுக்கும் எகிப்தியர் யாவருக்கும் செய்ததையும், இல்லையா? பார்வோனுக்கு என்ன செஞ்சார், எகிப்தியருக்கு என்ன செஞ்சார்? பார்வோனும் பார்வோனுடைய சேனை எல்லாம் என்ன செய்யுது? இஸ்ரவேல் ஜனங்களை துரத்திட்டு வருது. அடிமைத்தனத்திலிருந்து இவங்க விடுதலையாகி வராங்க, உங்களை விடக்கூடாதுன்னு சொல்லி துரத்திட்டு வராங்க. துரத்திட்டு வரும்போது சிவந்த சமுத்திரத்தில் வந்தபோது சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிரிந்து வழிவிடுகிறது. ஜனங்கள் வெட்டாந்தரையிலே நடந்தது போல நடக்கிறார்கள். பார்வோனுடைய சேனையும் அந்த எகிப்திய போர் வீரர்களும் அவனோடு கூட அங்கே வருகிறார்கள். அங்கே அந்த தண்ணீர் அவர்களை மூடி போட்டது. ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள், தேவனுடைய பிரசன்னம் உங்களுடைய எதிரிகளை தோற்கடிப்பதற்கு போதுமானது. உங்களுடைய சூழ்நிலைகளை இல்லாமல் ஆக்குவதற்கு ஆண்டவருடைய பிரசன்னம் போதுமானது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேலர்களுக்கு எதிரிகள் யாராக இருந்தாலும் சொன்னால் அன்றைக்கு பார்வோன் தான் இருந்தான். தன்னுடைய சேனைகளை கொண்டு அவர்களை பிடிப்பதற்காக விரட்டி வந்தபோது ஒருவர் கூட மிஞ்சாதபடிக்கு எல்லாரையும் அங்கே கடல் மூழ்கி போட்டது, தனக்குள்ளே அவர்களை விழுங்கி போட்டது. அருமையானவர்களே, என்று உங்களுக்கு எதிராக எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதிராக யார் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களுடைய எதிரிகளை அழிப்பதற்கு அது போதுமானது. உங்களுடைய சூழ்நிலைகளை தகர்ப்பதற்கு அது போதுமானது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சொல்லுகிறார் இருபத்தி ஓராம் வசனத்தில், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். எவ்வளோ மகிழ்ச்சியான செய்தி! உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். எதற்காக அவங்களுக்கு சொல்கிறாங்க, ஏன் உங்களுக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னா, உங்களுடைய எதிரியை முறியடிப்பதற்காக, துரத்தி விடுவதற்காக. ரெண்டாவது, உங்களுக்கு அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை உங்களுக்கு கொடுப்பதற்காக அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அருமையானவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய பிரசன்னம் நம்முடைய ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு போதுமானது. தேவனுடைய பிரசன்னம் இல்லையா, கானான் ஆசீர்வாதத்தின் அடையாளம், நல்ல வளமான செழிப்பான நாடு. அதை கொடுப்பதற்காக அங்கே சொல்லப்படுகிறது, நான் உங்களோடு இருக்கிறேன். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து எப்படி அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்தை அந்த செழிப்பை கொடுத்தாரோ, அங்கிருக்கிற எல்லா அந்த ஜாதிகளையும் துரத்தி விட்டு அந்த தேசத்தை அவர்களுக்கு அங்கே கொடுக்கிறார், ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை அங்கே நிறைவேற்றி கொடுக்கிறார். அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலையும் மாற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையிலே பயத்தை நீக்குவார். உங்களுடைய சத்துருக்களை துரத்தி விடுவார். எவ்வளோ சந்தோஷமான செய்தி பாருங்க. அப்போ தேவனுடைய பிரசன்னம் உங்களுடைய ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு போதுமானது. இந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள வரணும். முதல்ல என்னது? தேவனுடைய பிரசன்னம் என் சத்துருக்களை அழிப்பதற்கு, என்னுடைய சத்துருக்களை எதிர்ப்பதற்கு அது போதுமானது. ரெண்டாவது, தேவனுடைய பிரசன்னம் என்னுடைய ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு, என்னுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு போதுமானது. ஏன்னா அவர் என்ன செய்வார்? என் சத்துருக்களை நிர்மூலமாக்குவார், அவர்களை இல்லாமல் போக பண்ணுவார். நீங்கள் அதை வாசித்து பார்த்தீங்கன்னா, அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்ன செய்திருவேன், துரத்தி விட்டுருவேன். உன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்திரும், முடிவுக்கு வந்துடும்.
அருமையானவர்களே, இது ரெண்டாவது. மூன்றாவது அந்த இருபத்தி ஓராம் வசனத்தில் பின்பகுதி சொல்லப்படுகிறது, அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். ஆண்டவரை அறிந்திருக்க வேண்டும். அவர் எப்படிப்பட்டவராம்? வல்லமையும் பயங்கரமான தேவன். அவரை போல ஒரு வல்லமை உடையவர் ஒருவரும் கிடையாது இல்லையா? அதை புரிஞ்சுக்கணும். கடன் இருக்குன்னு சொல்லி கவலைப்படக்கூடாது. ஏன்னா கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தருகிறவர் அவர்தான். வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குன்னு சொல்லி சோர்ந்து போயிடக்கூடாது. அந்த பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாக்குகிறவர் அவர்தான். தோல்வி வந்துடுச்சு, எனக்கு வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. வேதம் தெளிவாக சொல்லுகிறது இல்லையா? அவர் வந்து இங்கே சொல்லப்படுகிறது வல்லமையும் பயங்கரமுமான தேவன். அதை புரிந்து கொள்ள வேண்டும். பயங்கரமுமான அப்படிங்கிற அந்த வார்த்தை, அவரை போல வல்லமை என்பது யாருக்குமே கிடையாது. அதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரை போல இறையாண்மை உடையவர். இறையாண்மை உடையவர் என்றால் அதுதான் உச்சபட்ச வல்லமை. அதுக்கு மேலே ஒரு வல்லமை கிடையாது. அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். அவர் சொல்றார். இதை யார் நம்புனா அப்படின்னா தாவீது நம்பினா. எப்போ கோலியாத்தை எதிர்த்து அவன் போரிட போகும்போது எல்லா இஸ்ரவேலர்களும் பயந்து நிற்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவனுடைய உயரத்தை பார்க்குறாங்க, பயங்கரமான உயரம். அவன் கையில் இருக்கிற ஆயுதத்தை பார்க்குறாங்க, எல்லாம் பெரிய பெரிய ஆயுதம், இவங்களால் தூக்க முடியாது, அவன் தூக்கிட்டு நிற்கிறான். அப்போ என்ன நினைக்கிறாங்க, இவனை நம்மளால் என்ன செய்ய முடியாது, கொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது தாவீது மாத்திரம் சொல்கிறான் கோலியாத்தை பார்த்து, நீயோ உன்னுடைய கையில் இருக்கிற ஈட்டியையும் கேடகத்தையும் பட்டயத்தையும் நீ நம்பி வருகிறாய், ஆனால் நான் அப்படியல்ல. நான் இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன். இல்லை, இராணுவங்களின் தேவன் பாருங்க, படைகளின் ஆண்டவர். படை என்பதே ஒரு மிகப்பெரிய பலம். அந்த படைகளுக்கெல்லாம் ஆண்டவர் அவர்தான். அப்படிப்பட்ட தேவனுடைய நாமத்தில் உன்னிடத்தில் வரேன்னு சொல்லி ஒரு கல்லை விட்டு அடித்தான். அந்த கோலியாத் அங்கே சரிந்து விழுந்தான். அருமையானவர்களே, இந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். யோசுவா புத்தகத்தில் ராகாப்பை குறித்து வாசித்து பாருங்கள். ராகாப் அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறா. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா தெரியுமா? அவ சொல்கிறா, உங்களை ப குறித்து நாங்கள் கேள்விப்பட்ட போது எங்களுடைய இருதயம் கரைந்து போனது இல்லையா? எமோரியரின் ராஜாக்களாகிய ஓகுக்கும் சீகோனுக்கும் உங்களுடைய ஆண்டவர் செய்த செயல் கேள்விப்பட்ட மாத்திரத்திலே நாங்கள் கலங்கி போனோம். எங்களுக்குள்ளே இருந்த தைரியம் அற்று போயிற்று.
அப்படி சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்கிறா, உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயரே வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர், அவரை போல ஒரு தேவன் கிடையாது. அப்படி சொன்னது நிமித்தமாய் அவ வாழ்க்கையில் பெற்ற அற்புதம் என்ன தெரியுமா? குடும்பமாக காற்று காக்கப்பட்டாள். குடும்பமாய் அழிவிலிருந்து காக்கப்படுகிறாள். காரணம் என்ன? தேவனை அவள் புரிந்து கொண்டாள், அறிந்து கொண்டாள். இதே போல வல்லமையுடைய, இதே போல பராக்கிரமையுடைய உடைய, இதே போல இறையாண்மையுடைய தேவன் ஒருவரும் இல்லை என்பதை அவள் புரிந்து கொண்டாள். எனவே அருமையானவர்களே, நாம் நன்றாய் தெரிந்து கொள்ள வேண்டியது கடவுளுடைய பிரசன்னம் நம்முடைய எதிரியை எதிர்கொள்வதற்கு போதுமானது. அது முதல்ல. ரெண்டாவது, கடவுளுடைய பிரசன்னம் நம்முடைய ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு போதுமானது. மூணாவது, கர்த்தருடைய பிரசன்னம் வல்லமையையும் வெற்றியையும் தரக்கூடியது. எனவே அருமையானவர்களே, இந்த மாதம் நிச்சயமாகவே தேவன் சொன்னபடி உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக்கி தருவார். எப்படி இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சுதந்திரித்து மகிழ்ச்சியோடு அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள் பிரவேசித்து அதை பங்கிட்டு கொண்டார்களோ, அதே போல நீங்களும் மகிழ்ச்சியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவர் மீது நம்பிக்கையாக இருங்கள். அவர் சொல்லுகிற காரியம், என் பிரசன்னம் உனக்கு போதுமானது, என் பிரசன்னம் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு போதுமானது, என் பிரசன்னம் உன் எதிரியை வீழ்த்துவதற்கு போதுமானது, என் பிரசன்னம் அது வல்லமை உள்ளதும் உனக்கு வெற்றியும் தரக்கூடியது. எனவே அந்த பிரசன்னத்திலே நீங்கள் நிலைத்திருங்கள். அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவார், நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.